அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மூணாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தன்று நவக்கிரகங்களில் முக்கியமான கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் யோகத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. பணமும் வெற்றியும் குவிய போகிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்ட அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், அந்த மூன்று ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசியும் இருக்க பெறுகிறதா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரக அமைப்பு குறிப்பிட்ட சில கால இடைவெளியில மாற்றத்தை ஏற்படுத்தும் போது பலன்கள் அதிகபட்சமாக இருக்கும். அதிலும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தன்று உருவாக இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் யோகத்தை தரக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி முதல், அதாவது கார்த்திகை தீபம் நடைபெற்றதற்கு பிறகு அந்த தினத்துல ஏற்பட்ட அந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பிரகாசிக்கக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்க வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய பட்சத்துல வேலை தேட தேட ஆரம்பிச்சிருக்கீங்க, வேலை ரொம்ப நாளாக எனக்கு கிடைக்கல அப்படின்னு போராடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அற்புதம் வாய்ந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. நிறைய பணத்தை உங்களால் இந்த நேரத்தில் வந்து சேமிக்க முடியும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குங்க. தொழிலில் புதிய உயரங்களை நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். திட்டங்கள் ஒவ்வொன்றுமே வெற்றிகரமாக நடப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. பணியிடத்துல புதிய பொறுப்புகள் தங்களுக்கு வழங்கப்படலாம். திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. புது நபரின் நட்பால் நிதி உதவி கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எண்ணற்ற பலன்கள் தங்களுடைய வாழ்க்கையில நிகழவிருக்கிறது. இக்காலகட்டம் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறதுங்க. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பணவரவாய் இருக்க செய்யும். அதே நேரம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும் அப்படிங்கிறதுனால உற்சாகத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவில்லாத ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் நினைச்சது நினைச்சபடி நடக்கும். ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய தங்களுடைய எண்ணங்கள் ஈடேற ஆரம்பிச்சிடுங்க. புதிதாக சொத்து சேர்க்கை உருவாகலாம். ஏற்கனவே உடல் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் சிரமங்களை எதிர்கொண்டிருக்கீங்க அப்படின்னா அதற்குண்டான வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளில் மேற்கொள்கிறீர்களோ அது உங்களுக்கு சாதகமாகவும் அனுகூலமாகவும் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாங்க. மொத்தத்தில் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதம் நிறைந்த காலங்க. இந்த நேரத்தை நீங்கள் எல்லா விஷயத்துக்குமே தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பண பரிவர்த்தனை மேற்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க, உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தலாம். உங்களுடைய இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு அதிகப்படியான உத்தியோகத்தில் சலுகைகள், பரிசு பொருட்கள் போன்றவை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய தொழில் வந்து உங்களுடைய சொந்த இடத்திற்கு நீங்கள் மாற்றலாகலாம். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சுமூகமாகவே இருக்கும். பண வருவாய் திருப்திகரமாகவே இருக்கும். மொத்தத்தில் இது ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டங்க. இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மகரம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நடைபெற இருக்கக்கூடிய இந்த கார்த்திகை தீபத்தன்று உருவாக இருக்கக்கூடிய இந்த நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறத மிகப்பெரிய அளவில் தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய வகையில மகர ராசிக்காரர்களுக்கு அமைய பெற்றிருக்கிறது. சிலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்குங்க. ஆனாலும் இந்த பயணங்கள் நல்ல நிதி ஆதாயங்களை உங்களுக்கு பெற்று தரப்போகிறது. திட்டமிட்ட வேலைகள் வெற்றிகரமாக நடக்குங்க. முதலீடுகளில் இருந்து நல்ல லாபத்தை நீங்க பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் தீர ஆரம்பிச்சிடும். நண்பர்கள் மற்றும் உடன் வேலை செய்வோரின் முழு ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. சில நல்ல செய்திகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. பங்கு சந்தை, லாட்டரி போன்றவற்றில் இருந்து நல்ல லாபத்தை நீங்க பெறுவீங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த காலம் எதிர்பாராத பல மாற்றங்களை தங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரப்போகிறது. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நற்பலன்களை நீங்க அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு உயரிய பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி வந்து நீங்க சொத்து பிரச்சனையில தவித்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமா அந்த பிரச்சனைகள் சுமூகமாக முடிய ஆரம்பிச்சிடும். வேலையில ரொம்ப நாளா எதிர்பார்த்து கொண்டிருந்த விரும்பிய இடமாற்றம், சலுகைகள், ப்ரமோஷனுடன் கூடிய உங்களுக்கு ஊதிய உயர்வு, இது மாதிரியான நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகும். எல்லாருமே உங்களுக்கு இணக்கமா ஒற்றுமையுடன் நடந்து கொள்வாங்க, அனுசரணையோடு இருப்பாங்க. தங்கள் பேச்சு கேட்டு நடக்கிறது குடும்பத்திலையும் சரி உத்தியோகத்திலையும் சரி உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தோடு இன்ப சுற்றுலா மேற்கொள்வதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகப்படியாக தென்படுகிறதுங்க. நினைச்ச மாதிரி பல விஷயங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் துணை நிற்கவிருக்கிறது அப்படின்னு நாங்க சொல்லணும். அதே நேரம் வந்து பங்கு சந்தை, லாட்டரி போன்றவற்றில் இருந்த மிகப்பெரிய அளவுல வந்து லாபத்தை நீங்க அடைய போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்க பெற்று நிறைய பண வருவாயினால திக்குமுக்காட போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலங்களை ஏற்படுத்தவிருக்கிறது. ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒவ்வொரு செயல்லையும் நீங்க வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். வெற்றிகள் குவியக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. புது இடத்திற்கு மாற்றலாவீங்க. ஒரு நிம்மதியான ஒரு சூழல் இருக்கும். எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கிறது. உங்களுடைய மனதிற்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல இன்பத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில இருக்க பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. வீட்டுக்கு தேவையான மின்னணு மின் சாதன பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மொத்தத்துல இது உங்களுக்கு மிகப்பெரிய பண வருவாய் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில நாம அடுத்து பார்க்க போற ராசி மீனம். மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல புதன் பெயர்ச்சி, கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவுல க கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. அதுவும் இந்த கார்த்திகை தீபத்தன்று உருவாகி இருக்கக்கூடிய இந்த கிரக மாற்றம் உங்களுக்கு பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாம ராஜபோக வாழ்க்கையையும் தரப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை மற்றும் தொழில்ல நல்ல முன்னேற்றத்தை நீங்க அடைய போகிறீங்க. வியாபாரத்துல நல்ல லாபத்தை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. தங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. பணிபுரியறவங்க நிறைய பணத்தை சம்பாதிக்கவும் முடியும். நீண்ட காலமா தடைபட்டு வந்த வேலைகள் வெற்றிகரமாக முடிவடைய ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கிறதுனால ஒவ்வொரு வேலையிலையுமே வெற்றிகள் குவிய ஆரம்பிக்கும். தொழிலதிபர்கள் குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்களை பெறப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பல்வேறு வகையில எதிர்பார்த்த எதிர்பாராத மாற்றங்களை நீங்க ஏற்படுத்த போகிறீங்க, அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல தங்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை நோக்கி செல்லும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள், சலுகைகள் கிடைக்கும். தங்களுடைய ஆற்றல் அதிகரிக்க செய்யும். நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துலையுமே வெற்றி கிடைக்க பெறுவீங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா திடீர் நிதி ஆதாயங்களை பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. நீண்ட நாட்களாக நிறைவேறாம இருந்த கனவுகள் நிறைவேற தொடங்கும். புதிய வருமானத்திற்கான வழிகள் உருவாகும். வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்க பெறுவீங்க. நிலுவையில இருந்த பணிகள் முடிவடைய ஆரம்பிச்சிடும். அதே நேரம் நண்பர்கள், குடும்பத்தினரினுடைய ஆதரவு கிடைப்பதோடு சமூகத்துல தங்களுடைய மதிப்பு மரியாதை கௌரவம் உயர ஆரம்பிக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். தொழில் மற்றும் வேலை வாய்ப்புக்கு சிறப்பான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னால் அது இந்த காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வேலையில் இருப்பவர்களுக்கு பணியிடத்துல அங்கீகாரம் கிடைக்கப்பெறுவீங்க. கடின உழைப்புக்கான பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதிலையும் நீங்க அதிகப்படியான ஆர்வத்தை காட்டுவீங்க. தொழில் செய்து வருபவர்களுக்கு தொழில் விரிவடைய பெருகும், லாபம் அதிகரிக்கவும் செய்யும். புதிய தொழில் தொடங்க முயற்சிப்பவர்களின் கனவு நினைவாகக்கூடிய ஒரு காலகட்டங்க. அதே நேரம் நன்மைகள், சிறப்பான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது. அதிர்ஷ்டம் எல்லா வகையிலையுமே துணை நிற்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. தந்தை வழி மூலமா நிதி ஆதாயங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த தகராறுகள், பிரச்சனைகள் அனைத்துமே தீர்க்கப்படும். சொத்துக்கள் கைக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்படி இல்லைன்னா சொத்துக்கள் மூலமா நிதி ஆதாயங்களும் கிடைக்க பெறலாம். புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய கனவு நிறைவேறக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் தங்களுக்கு அமைய பெறப்போகிறது.